நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஆட்டுத்தலை குழம்பு. ஆட்டுத்தலை குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன உள்ளி தான் நான் யூஸ் பண்ணுவேன். சின்ன உள்ளியை இதே மாதிரி நல்லா தோல் எடுத்து தள்ளிக்கிட்டு
அடுப்பில் சட்டி வச்சாச்சு. அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிடலாம். ஓகே, பக்கத்தில் சூப்பு கொதிச்சிட்ருக்கு.
வீட்டிடலாமா?
இங்கே எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோன்னா,
எண்ணெயை போடுங்க.
நம்ம இது வந்து தள்ளி வச்சிருக்க சின்ன வெங்காயம், சின்ன உள்ளி, அதை விட்டாச்சு. அதை வசக்கணும். வசக்கிட்டு நல்லா வசங்கிட்டு, வசங்கினதும் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இப்போ நம்ம சின்ன உள்ளி வசக்கணுன்னா தக்காளியும் போட்டு வசக்கிருக்கோம். தக்காளி வசங்கிட்டு, தக்காளி சின்ன உள்ளியெல்லாம் வசங்கிட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். எல்லாம் வசக்கியாச்சு. ஆட்டுத்தலை கழுவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். This is மூளை. சரி, வசக்கிட்டு இப்போ மூடி வச்சதை திறந்து பார்ப்போம். ஓகே, சரி, இருக்கு. இனி மசாலா, மட்டன் மசாலா பொடி. மட்டன் மசாலா பொடி போட்டு கொஞ்சம் வதக்கி அப்படியே வச்சுட்டோம். கொஞ்சம் கூட அப்படியே இருக்கட்டு, சரியா? தேங்காய் திருவி அரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே ஊற்றிட்டோம்.
இனி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உப்பு போடணும். நான் 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து ரெண்டாவது ஸ்பூன், 2 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடணும். சிக்கு சிக்கு சிக்குன்னு நல்லா கிண்டி விட்டுட்டு
ஆட்டு தலை குழம்பு ரெடி ஆகுது. இனி கொதிக்கட்டு. எல்லாம் போட்டாச்சு. மசாலா அப்படிலாம் மஞ்சள் போடலை. சரி, கொஞ்சம் கொதிக்கட்டு, மஞ்சள் போடணும்.
மஞ்சள் பொடி, குழம்பு தயார். இனி கொதிக்க, கொஞ்சம் கூட கொதிக்க வேவட்டேன்னா. ஆட்டுத்தலை குழம்பு நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், செமையாக தான் இருக்குது. சரியா? இனி கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணணும். இட்லி, தோசை, சாம்பார், சீ, இட்லி தோசை சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்ல மிளகு பொடி போட்டாச்சு. இனி கொத்தமல்லி தழை. கம கம மணத்துடன் ஆட்டுத்தலை குழம்பு ரெடி. இனி சாப்பிட.